வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் புயல் வேகத்தில் சரிந்து கொண்டே வருகிறது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த தொடர் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 174ஆம், 10 கிராம் 1740ஆம், ஒரு கிலோ 1,74,000. இந்த வாரத்தில் மட்டும் கிராமுக்கு 17 ரூபாயும் கிலோவுக்கு 17,000 சரிவில் காணப்படுது. இதே வேளை 24K தங்கம் ஒரு கிராம் 12,546ஆம், அரை பவுனோட விலை 50,174ஆம், சவரன் விலை 1,00,368 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 2,180 ரூபாயும் சவரனுக்கு 4,360 ரூபாய் இந்த வாரத்தில் மட்டும் இன்று வந்து பார்த்தீங்கன்னா 340 ரூபாய்க்கு மேலே சரிவில் காணப்படுது. சவரனுக்கு இதே வேலை 22K தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,600ஆம், அரை பவுனோட விலை 46,400ஆம், சவரன் விலை 92,000 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரே நாளில் 320 ரூபாயும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து அரை பவுனுக்கு 2,000 சவரனுக்கு 4,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில் காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,500 சரிவுன்னு பார்க்குறப்ப 4,000 வரை அதிகபட்சமாக சவரனுக்கு சரிய வாய்ப்பு.